அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். அன்றாட வாழ்வில் வேதியியல் இந்த பாடத்திலிருந்து நைலான் 6 அப்படிங்கிற பலப்படியோட தயாரித்தல் பற்றியும் பயன்கள் பற்றியும் தான் இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு பலப்படி. பலப்படினாலே என்ன? நிறைய சிறிய மூலக்கூறுகள் வினை புரிந்து ஒரே ஒரு பெரிய மூலக்கூறு உருவாகும். இதுதான் பலப்படியாக்கல் வினை. இந்த சிறிய மூலக்கூறுகள் எல்லாம் நம்ம ஒற்றைப்படி மூலக்கூறுன்னு சொல்வோம். பெரிய மூலக்கூறை பலப்படி மூலக்கூறுன்னு சொல்வோம். இந்த நைலான் அப்படிங்கிற பேரில் நைலான் 6,6, நைலான் 2,6, நைலான் 6 இந்த மூணு விதமான பலப்படியோட தயாரித்தல் பயன்கள் பற்றி நம்ம தெரிஞ்சிருக்கணும், புரிஞ்சிருக்கணும். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் நைலான் 6 பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த நைலான் பக்கத்தில் நம்பர்ஸ் இருக்குது இல்லையா? 6 6ன்னு இருக்குது, 2 6ன்னு இருக்குது, 6ன்னு இருக்குது. ஸோ இந்த நம்பரை வச்சுக்கிட்டே மெமரைஸே பண்ணாமல், மனப்பாடம் பண்ணாமல் யார் ஒற்றைப்படி மூலக்கூறுகள் அப்படிங்கிறத ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இதுக்காக நான் ஒரு ட்ரிக் போட்டிருக்கிறேன், நீங்கள் அதை தயவு செஞ்சு வாட்ச் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் நைலான் 6ல் அந்த ட்ரிக்கை அப்ளை பண்ணி யார் ஒற்றைப்படி மூலக்கூறு அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கவும் போகிறோம். நைலான் அப்படின்னு சொன்னால் அது ஒரு பாலி அமைடு. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த அமைடு தொகுதி அந்த பலப்படி முழுசும் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும், திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும். நைலான் 6 அப்படிங்கிற பேரில் ஒரே ஒரு நம்பர் இருக்குது. அப்போது இங்கே ஒற்றைப்படி மூலக்கூறு ஒரே வகையான மூலக்கூறு. அது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேப்ரோலாக்டம் அப்படிங்கிற வேதி சேர்மம். ஆனால் இந்த பலப்படியாக்கல் வினையில் இவர் டைரக்டாக பலப்படியை கொடுக்க மாட்டார். இந்த கேப்ரோலாக்டம் அப்படிங்கிற வேதி சேர்மத்தை 533 கெல்வின் வெப்பநிலையில் மந்தவாயு சூழல்ல நீர் கூட சேர்த்து வெப்பப்படுத்துகிறப்ப அவரு எப்சிலான் அமினோ கேப்ராயிக் அமிலம் அப்படிங்கிற ஒரு அமிலத்தை முதல்ல கொடுப்பார். அந்த எப்சிலான் அமினோ கேப்ராயிக் அமிலம் பலப்படியாக்கல் வினைக்கு உட்பட்டு நைலான் 6 கொடுக்கும். இப்போ இந்த நைலான் 6 தயாரித்தலுக்கான சமன்பாட்டை எவ்வளோ ஈஸியாக எழுத போகிறோன்னு பாருங்கள். நான் சொல்கிற சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நீங்கள் கிளியராக நோட் பண்ணிக்கணும், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நல்லா புரிஞ்சிச்சுன்னா நீங்களே ஈஸியாக ஸ்பீடாக எழுதிடுவீங்க. நைலான் அப்படின்னு சொல்கிறப்ப நான் என்ன சொன்னேன்? இது ஒரு பாலி அமைடுன்னு சொன்னேன். அப்போ அமைடுனா என்ன அப்படின்னு தெரியணும். அமைடுனா CONH2 தொகுதி தான் அமைடு தொகுதி, சரியா? ஆனால் இது பலப்படியாதல் வினையில் ஈடுபடுறப்ப இதிலிருந்து ஒரு H போயிடும். அப்போது இந்த நைலானில் CONH இந்த தொகுதி தான் திருப்பி திருப்பி வரப்போகுது. அப்போ இங்கே வினையில் ஈடுபடுற ஒற்றைப்படி மூலக்கூறில் ரெண்டு தொகுதிகள் இருக்கணும். ஒன்று வந்து COOH, இன்னொன்று NH2 தொகுதி. இந்த ரெண்டு தொகுதிகள் கட்டாயம் வேணும், சரியா? இங்கே ஒரே ஒரு நம்பர் தான் இருக்குது. ஒரு நம்பர் இருந்தால் ஒரே விதமான ஒற்றைப்படி மூலக்கூறு தான். அப்போ ஒரே ஒரு ஒற்றைப்படி மூலக்கூறு தான் நமக்கு வேணும். அட் the same time இந்த ரெண்டு தொகுதிகளும் இருக்கணும். மூணாவது பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் யாரு? 6. அப்போ 6னா 6 கார்பன் அணுக்கள் இருக்கணும் அந்த சேர்மத்தில். இப்போ நான் சொன்னது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு சேர்மத்தை உருவாக்குங்கன்னா என்ன பண்ணுவீங்க? 6 கார்பன் அணு வேணும். அந்த சேர்மத்தில் NH2வும் இருக்கணும், COOHும் இருக்கணும். அதனால் நான் என்ன பண்ணுறேன், முதல்ல COOHை போட்டுடுறேன். COOH இருக்கணும், NH2வும் இருக்கணும். அப்போ இது ஒரு எண்டுலனா அவரு இன்னொரு எண்டில் இருப்பாருன்னு அர்த்தம். இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒரே சேர்மத்தில் இருக்கணும். அந்த சேர்மத்தில் 6 கார்பன் அணு இருக்கணும். ஏற்கனவே இங்கே ஒரு கார்பன் அணு இருக்குது. 5 கார்பன் அணு குறையுது. எத்தனை கார்பன் அணு குறையுதோ அத்தனை CH2 போட்டுக்கணும். அப்போ நான் இங்கே 5 CH2 போட்டேன். பாருங்க, இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் வச்சே இதுதான் ஒற்றைப்படி மூலக்கூறு அப்படின்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். இந்த பேரை வச்சுட்டே. இவரோட பேர் தான் என்னது இங்கே சொல்லியிருக்காங்க, எப்சிலான் அமினோ கெப்ராயிக் அமிலம். உங்களுக்கு தோணலாம், இது என்ன திடீர்னு எப்சிலான் இருக்கே. இப்போ இதை பிரித்து எழுதுறேன், இன்னும் புரியும் பாருங்க. COOH இருக்கா? எத்தனை CH2 இருக்குது? 5 CH2 இருக்குது. நம்ம அங்கே ஷார்ட்டாக போட்டிருக்கோம். பிரித்து எழுதுங்க. 5 CH2 எழுதிட்டேன்னா கூட என்ன கனெக்ட் பண்ணும்? NH2 connect பண்ணும். NH2, சரியா? இப்போ இதுதான் வினை செயல் தொகுதி, அமிலத்தொகுதி, கார்பாக்சிலிக் அமிலத்தொகுதி. வினை செயல் தொகுதிக்கு பக்கத்தில் இருக்கிற கார்பன் ஆல்ஃபா கார்பன், அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது பீட்டா கார்பன், அதுக்கு பக்கத்தில் காமா, அதுக்கு பக்கத்தில் டெல்டா, அதுக்கு பக்கத்தில் எப்சிலான். அந்த எப்சிலான் கார்பனில் NH2 இருக்குது. NH2னா அமினோ. அதனால் எப்சிலான் அமினோ இந்த அமிலத்துக்கு கெப்பராயிக் அமிலம் அப்படின்ற ஒரு பேர் இருக்குது. இந்த அமிலம் எப்படி கிடைச்சிது, ஏன் இந்த பேர், எத்தனை கார்பன் அணு அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இது இந்த கேப்ரோலாக்டத்தை 533 கெல்வின்ல மந்தவாயு சூழல்ல நீர் கூட சேர்த்து வெப்பப்படுத்துகிறப்ப தான் இது உருவாகுது. அப்போ அந்த கேப்ரோலாக்டம் யாருன்னு நமக்கு தெரியணும்ல, அவர்கிட்ட இருந்தானே இவர் கிடைக்கிறாரு. இவர் உருவாகிறதுக்கு முன்னாடி இவர் ஒரு வளைய சேர்மமாக இருக்கிறார். இங்கே இருக்கிறவங்களே தான் அப்படியே இருக்கிறாங்க. அப்போ இதை ஒரு வளைய சேர்மமாக நம்ம ஆக்கணும். அதுக்கு இந்த OH எடுத்துடணும், இதிலிருந்து H எடுத்துடணும். இவருக்கு முன்னாடி யார் இருந்தா அந்த கேப்ரோ லாக்டத்துக்கு சொல்கிறேன். ஒரு வளைய சேர்மத்தை எழுத போகிறோம். இந்த OHையும் ஹெச்சையும் எடுத்துகிட்டு எழுத போகிறோம். அதுக்கப்புறம் கிவ்ஸ் போட்டு அந்த கண்டிஷன்ஸ்லாம் எழுதி இவர் கிடைக்கிறாருன்னு எழுத போகிறோம். இப்போ எப்படி எழுத போகிறோம் பாருங்கள். 1, 2, 3, 4, 5, 6. அப்போது அந்த வளையத்தில் இந்த 6 பாண்டு இருக்கணும். இப்போ வளையமாக்க போகிறோம்ல, அப்போ இந்த சிஓவையும் எண்ணையும் நம்ம கனெக்ட் பண்ண போகிறோம். அப்போது அதுக்கு ஒரு பாண்டு, மொத்தம் 7 பாண்டு இருக்கணும், 7 சைடு இருக்கணும். சரியா? 7 சைடு இருக்கிற வளையத்தை நான் எப்படி போடுறேன் பாருங்கள். முதல்ல இப்படி, அப்புறம் இப்படி, அப்புறம் இப்படி. எத்தனை சைடு ஆச்சு? 1, 2, 3, 4, 5. அதுக்கப்புறம் இப்படி. அதில் எண்ணெய் போட்டுருங்க, இதில் சியை போட்டுருங்க. பாருங்கள், நம்ம 6 பாண்டு, 1, 2, 3, 4, 5, 6 பாண்டை போட்டோம். இந்த CO இது, இந்த என் இது, ரெண்டு பேரையும் கனெக்ட் பண்ணிடும். இப்போ இந்த கேப்ரோ லாக்டம் கூட நம்ம அந்த கண்டிஷன்லாம் எழுதணும். என்னது? 533 கெல்வின், மந்த வாயு சூழல், நீர் கூட சேர்த்து ஹீட் பண்ணுறோம். கரெக்டாக இவ்வளவும் பண்ணுறப்ப இந்த எப்சிலோன் அமினோ கெப்ராயிக் அமிலம் ஃபார்ம் ஆகும். அதான் நமக்கு ஃபார்முலா தெரியுமே, நம்ம தான் நைலான் 6 அப்படிங்கிற பேரை வச்சு அதை கண்டுபிடிச்சிட்டோம்ல, அப்படியே இதை எழுத வேண்டியதுதான். அப்போது NH2 CH2 5 C double bond O OH.
புரியுதா? இது பலபடியாதல் வினை தானே. அப்போ இது என் மூலக்கூறுகள் இந்த மாதிரி வினை புரிஞ்சு இது என் மூலக்கூறுகள் உருவாக்கும். இந்த என் மூலக்கூறுகள் பலபடியாதல் வினைக்கு உட்படும். இதை வெப்பப்படுத்துகிறோம்ல, அப்போ இதிலிருந்து H2O போகும், இதிலிருந்து H2O போகும். எங்கேருந்து போகும்னு நினைக்கிறீங்க? இங்கேருந்து ஒரு H, இங்கேருந்து இந்த OH, அவ்வளவுதான், எடுத்துருங்க. பலப்படியோட ஃபார்முலா எப்படி எழுதுறது? இடம் இல்லைன்னு கீழே எழுதுறேன் பாருங்க. எங்கே ஸ்டார்ட் பண்ணுறோம்? எப்போவுமே பலப்படியாதல்னா ஒரு பெரிய பாண்டு, அதுக்கப்புறம் ஒரு பெரிய ப்ராக்கெட், NH இருக்கா, NH போட்டுட்டேன். அடுத்தது CH2 5 இருக்கா, CH2 5 போட்டுட்டேன். C double bond O போட்டுட்டேன். OH போயிடுச்சு, ஸோ பெரிய பாண்டு போட்டுட்டேன். ப்ராக்கெட்டை எப்போவுமே க்ளோஸ் பண்ணிடணும். பலப்படினாலே பலப்படியில் கீழே இந்த ப்ராக்கெட்டுக்கு கீழே அந்த எண்ணெய் போடணும், அவ்வளோதான். இப்போ இதுதான் நைலான் 6ஓட அமைப்பு. புரியுதா உங்களுக்கு? நல்லா நல்லா கேட்டு நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு தான் இவ்வளோ டைம் ஆயிடுச்சு. நீங்கள் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒரு நிமிஷம் போதும் இந்த சமன்பாடை எழுதுறதுக்கு. தயவு செஞ்சு மனப்பாடம் பண்ணாதீங்க, நல்லா புரிஞ்சுக்கிட்டு பேர், அந்த பேரிலேருந்து எப்படி எந்த வினைச்செயல் தொகுதி, எத்தனை கார்பனானு. இப்போ மோஸ்ட்லி இந்த நைலான் 26 நைலான் 6 6லலாம் அப்படியே டைரெக்டாக நம்ம வந்துடலாம். இதில் மட்டும் இதிலேருந்து ஆரம்பிக்கிறோம். அப்போ இதில் இருக்கிற H OH எடுத்துகிட்டு ஒரு வளைய சேர்மத்தை உருவாக்குறோம், அது கேப்ரோலாக்டம். ஸோ இது தெரியும், இதுவும் தெரியும். இதிலேருந்து H OH எடுத்துகிட்டு என்னால் பெரிய ப்ராக்கெட் போட்டு கனெக்ட் பண்ணிங்கன்னா அதுதான் நைலான் 6. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஈஸியான ஈக்குவேஷன் இது. இதோட பயன் என்னன்னு பார்த்தீங்கன்னா டயர்கள் தயாரிக்கவும் இழைகள் தயாரிக்கவும் பயன்படுது. புரிஞ்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். காரணம் அப்போ தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், இன்னும் வீடியோஸ் போட முடியும். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். Thank you.